மாமா நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும், சொல்லுமா அப்படின்னு. உடனே அஞ்சலியை பொண்ணு கேட்டு சத்தியமூர்த்தி வீட்டுக்கு நம்ம போகணும் மாமா அப்படின்னதும், இப்போ போய் நான் அவன் வீட்டு முன்னாடி வாசலில் நிற்கிறது எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு. ஏங்க மாமா அப்படின்னதும், அவன் என் காலில் வந்து விழுகணுங்கிற மாதிரி பேசிட்டு போகிறான், நான் இப்போ போய் என் பையன் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி போய் பொண்ணு கேட்டேன்னா அவன் காலில் நான் விழுகிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு. நான் அப்படி சொல்ல வரல மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பையும் வந்து நீ சொல்ல மாட்டம்மா, ஆனால் அதுக்கு அதான் அர்த்தம் அப்படின்னு சொன்னது எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து நான் போய் பொண்ணு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அர்ஜுனோட அப்பா. இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் அஞ்சலி வந்து எப்படியாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தான் அண்ணி அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அஜய் சொல்லியிருப்பார். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பல்லவி கண்ணனுடைய ஜோடி எப்படி இருக்குன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.